Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம், ஒரு சத்தான முருங்கைக்கீரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கடையில் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை பொரியல் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு இது போல் கடையில் பண்ணி கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா முருங்கைக்கீரை அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. இது எண்ணற்றதான விட்டமின்கள், தாதுக்கள், மினரல்ஸுகள் இதில் அடங்கி இருக்குது. இது எப்படி செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு கைப்பிடி முருங்கைக்கீரை கழுகி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பூண்டு, ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், அப்புறம் மிளகு, அது கூட மஞ்சத்தூள், காயத்தூள், கல் உப்பு, கழுவி வச்சதான ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு, தக்காளி பழம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு அப்படின்னால சீக்கிரம் வந்துடுச்சு, முருங்கைக்கீரையும் சீக்கிரம் வெந்துடும். இதே போல் கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இதே போல் கடையல் பண்ணணும். இப்போ நம்ம அதுக்கப்புறம் மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிறேன். இப்போ நாம் இதுக்கு தாளிச்சிடலாம். இப்போ ஆயில் ஊற்றிட்டு கடுகு, அது கூடவே வரமிளகா சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம கடைஞ்சி வச்சதான பருப்பொடி நம்ம சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டோம்னா நம்மளோட சுவையான சத்தான முருங்கைக்கீரை பாசிப்பருப்பு கடையல் வந்து தயாராகிரும். இது இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம், சாதத்தோட பெரட்டி சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கீரை சாப்பிடாதவங்களுக்கு இதே போல் செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.